ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
Praise the Lord. கர்த்தருடைய மகா பரிசுத்த நாம மகிமை அடைவதாக. இந்த ஜெயத்து நேர நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். சற்று நேர சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். எபேசியர் ஐந்து ஒன்பது. ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அருமை பிதா, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். உடைய பாதத்தில் வந்து உம்முடைய வேதத்தை தியானிக்க எங்களுக்கு தந்த கிருபைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தையின் மூலமாக ஒவ்வொருவரோடும் இடைபட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஈசனாகிய அடியேனை மறைத்து தேவன் வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறேன். என்னையை தாழ்த்தி உம்முடைய சமத்தில் தருகிறேன். சகல துதி கனமை மேல் உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பிறந்த பரமபிதாவே, ஆமென். ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். நம்ம வந்து ஆவிக்குரியவங்க ஆவிக்குரியவங்கன்னு சொல்லி நம்ம எப்படி நம்மளை வெளிப்படுத்துகிறது? அப்போ வந்து நல்ல ஆவிக்குரிய கனி கொடுக்கிறவங்களா இருக்கணும். ஆமென். மாம்சத்துக்குரியவங்களை பற்றி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆவிக்குரியவங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, ஆவியின் கனிகளை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே ஆவியின் கனி எப்படி வெளிப்படும்னா, நம்முடைய நல்ல குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். முதல்ல வந்து நம்ம நல்ல கனி கொடுக்கிறவங்களா இருக்கணும். ஆமென். தேவனுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கணும். அப்போ தான் நம்ம ஆவிக்குரியவங்களா இருப்போம். ஆவிக்குரியவங்களா ஜீவிக்கிறதுக்கு முதல் காரியமே நம்ம கனி கொடுக்கிறவங்களா இருக்கணும். மற்றவங்கள்ட்ட எப்படி நம்ம நடந்து கொள்கிறோம், மற்றவங்களுக்கு பலன் தருகிறவங்களா இருக்கிறோமா, தேவனுக்கு பலன் தரு பலன் தருகிறோம் இருக்கிறோமா, இப்படி நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். நம்ம நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய குணாதிசயங்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறதா என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். அப்போதான் நம்ம வந்து உண்மையான தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதற்கு அது அடையாளமாக இருக்கும். அப்போ வந்து ஐ மீன் ஒவ்வொரு காரியத்திலையும் நம்முடைய செயல்பாடு எப்படி இருக்குது, நம்ம ஒரு கோபம், நம்முடைய அன்பு, நம்ம இதெல்லாம் ஒன்று கொண்டு முரணாக இருக்கிறது. அப்போ வந்து எப்படி நம்ம அன்பு செய்கிறோம், மற்றவங்கள்ட்ட அன்பு செய்கிறோம், எப்படி மற்றவங்கள்ட்ட நடந்து கொள்கிறோம், ஐ மீன் எதிரடையான சூழ்நிலையில் நம்ம எப்படி அதை ஐ மீன் சமாளிக்கிறோம், இதையெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து தேவனுடைய பிள்ளைகளா அல்லது சா சாத்தானுடைய பிள்ளைகளா என்பதை அறிந்து கொள்ள முடியும். நமக்கு வந்து இந்த பல விதமான பிரச்சனைகள் இந்த உலகத்தில் வருது. பிரச்சனை வரும்போது தான் ஒரு மனிதன் எப்படிப்பட்டவன் என்பது உண்மையான ரூபம் தெரியும். ஆமீன். ஒரு சூழ்நிலை எதிராக வரும்போது தான் ஆமீன் எப்படி அந்த சூழ்நிலையில் நிற்கிறாங்க, விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறாங்களா இல்லையா என்பதை ஆமீன் அறிந்து கொள்ள முடியும். நம்ம ஒரு இடத்துல ஒரு ஐ மீன் ரொம்ப கோபப்படக்கூடிய சூழ்நிலை வருது, அந்த இடத்துல ஆமீன் தேவனுடைய பிள்ளைகளாக நம்ம எப்படி இருக்கிறோம் என்பதை நம்ம அந்த சூழ்நிலையை வச்சு தான் அறிந்து கொள்ள முடியும். எனவே நம்ம வந்து தேவனுடைய பிள்ளைகளாக இருப்ப இருக்கணும்னா தேவனுக்கு உகந்தவங்களாக இருக்கணும். முதல்ல கனி கொடுக்கிறவங்களா இருக்கணும். நம்ம மத்தேயு ஏழு பதினேழு, அப்படியே நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும்.
நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும். அதுக்கு முன்னாடி தேவன் இயேசு பல காரியங்களை பற்றி பேசிட்டே இருக்கிறாரு. கள்ளத்தீர்க்கதரிசிகளை எப்படி கண்டுகொள்ள முடியும்? ஆமென். தேவனுக்கு ஆமென் தேவனுடைய வேஷத்தை தரித்து, தேவனுடைய பிள்ளைகள் என்கிற வேஷத்தை தரித்து வேஷதாரிகளாக திரிகிறாங்களே, அவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது? அவங்களுடைய கனிகளாலே அறிவிங்க அப்படின்னு சொன்னார். கனிகளால் தான் ஒரு மனிதனை அறிந்து கொள்ள முடியும். அவன் வந்து எப்படிப்பட்ட கனி கொடுக்குறான், அவன் வந்து அவனுடைய குணாதிசயங்கள் என்ன, அப்போ அதை வச்சு தான் வந்து அவனுடைய அவன் கனிகளை வச்சு தான் அவனுடைய அவனை அடையாளப்படுத்த முடியும். எப்படி நல்லவங்களா கெட்டவங்களான்னு. நல்ல மரம் நல்ல கனி கொடுக்கும். நல்ல மரம் நல்ல ஆமன் அத்தி மரம் அத்தி பழம்தான் கொடுக்கும். அதே மாதிரி நல்ல மரம் ஆப்பிள் மரம் ஆப்பிள் பழம் தான் கொடுக்கும். ஐ மீன் பலா மரம் பலா பழத்தை தான் கொடுக்கும். நல்ல ஐ மீன் நல்ல மரம் நல்ல சுவையான நல்ல கனிகளை கொடுக்கும். நம்முடைய குணாதிசயங்களை வச்சு தான் இயேசு பேசுகிறார். ஐ மீன் நம்ம எப்படி நம்ம நல்லவங்களாக இருக்கணும். நம்ம ஒரு நல்ல ஐ மீன் பலாப்பழம் நமக்கு சாப்பிட்டாச்சு நல்ல சுவையாக இருக்கும். அதே மாதிரி நம்முடைய ஒரு மனுஷனை பார்த்தாச்சுன்னா அவர்கிட்ட போய் பேசியாச்சுன்னா நமக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும். அவர் கொஞ்சம் நல்ல ஐ மீன் இனிமையாக பே பேசுகிறாரு, நம்ம ஐ மீன் தேவனுக்கு ஏற்றும் காரியங்களை நமக்கு சொல்லித்தராரு. அப்போ நமக்கு இருதயத்தில் சமாதானம் உண்டாகிறது. அப்படின்னு வரும்போது தான் வந்து ஐ மீன் நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்த முடியும். எப்படி நீங்கள் வெளிப்படுத்துவீங்க? கனி கொடுக்கறதுனால தான் வெளிப்படுத்துவீங்க. ஆமாம், நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். ஆமீன் முள் வந்து நல்ல கனியை கொடுக்காது. ஆமீன் நம்ம காட்டில் இருக்க அநேக ஐ மீன் செடிகள் இருக்கிறது, கொடிகள் இருக்கிறது, மரங்கள் இருக்கிறது. இதெல்லாம் வந்து நல்ல கனி கொடுக்கறது இருக்குது, கனி கொடுக்காதது இருக்குது. ஐ மீன் நல்ல கனி கொடுக்காததும் இருக்கிறது. நம்ம அதை பயன்படுத்த முடியாது. சில மரம் மரம் வந்து நல்லா நட்டு வளர்த்திருப்போம். ஒரு பல மரத்தை நம்ம நல்லா நட்டு வளர்த்திருக்கிறோம். அது வந்து சுவையான வந்து பழத்தை தரல, கனியை தரல அப்படின்னா நம்ம அதை வந்து அதை உடனே முறிச்சு போடுவோம். அதே மாதிரி தான் நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. நல்ல மரம் கெட்ட கனிகளையும் கொடுக்காது, கெட்ட மரம் நல்ல கனிகளையும் கொடுக்காது. நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். நம்ம எதிர்பார்ப்புக்கு இல்லை, அந்த நல்ல கனியை கொடுக்கல அப்படின்னா அக்கினியிலே போடப்படும். மனுஷனுடைய முடிவும் அப்படிதான் இருக்கும். ஆமாம், நான் அவரவர்களுக்கு ஏற்ற பலனை தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்ம என்ன செய்கிறோமோ அதனுடைய விளை அதை விளை அந்த அதை விளைச்சலை அறுத்து தான் ஆகணும். நம்ம விதைக்கிறதே நம்ம அறுத்து தான் ஆகணும். அப்போ வந்து நீங்கள் கள்ள தீர்க்கதரிசிகள், ஆமாம், வேதத்தை தான் ஏந்திட்டு வருவாங்க. கள்ள போதகர்கள், ஆமீன் வேதத்தை ஏந்திட்டு வருவாங்க. ஆனால் அவங்களுடைய கனிகளை வச்சு அறிஞ்சு கொள்ளலாம். அவங்க விபச்சாரக்காரெல்லாம் இருக்காங்களா, அவங்க வந்து பொருளாசை பிடிச்சவங்களா இருக்கிறாங்க இரு இருக்கிறாங்களா, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, தேவனுக்கு உகந்ததாக வேதத்துக்கு ஏற்றதாக இருக்கிறதா, இதை வச்சு தான் அவங்கள கண்டுபிடிக்க முடியும். எனவே அந்த நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும். நம்ம நல்ல கனி கொடுக்கிறவங்களா இருக்கணும். நல்ல கனி கொடுத்தாதான் தேவனுக்கு அது நம் பிரியமாக இருக்கும். நம்ம நல்ல கனி கொடுக்காம இருந்தாச்சுன்னா உலகத்திலே நம்ம பிரயோஜனம் இல்லாதவங்களா இருப்பாங்க. கனி கொடுக்குற மரத்தை தான் எல்லாரும் விரும்புவாங்க. நம்ம நம்ம ஒரு மரத்தை நடுறோம், அது கனி த தரலைன்னா நம்ம யாருமே அதை விரும்புறது இல்லையே. எனவே நம்ம கனி கொடுக்குற மரத்தை தான் எல்லாருமே விரும்புவாங்க. நம்ம அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம வந்து கனி கொடுக்குறவங்களா இருக்கணும். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் நான்குலேருந்து நம்ம படித்தோம்னா, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கொடி கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீங்க. எப்படி கனி கொடுப்பீங்க? எப்படி நான் கனி கொடுக்க முடியும்? இயேசுவில் நிலைத்திருக்கணும். இயேசுலன்னா வே நம்முடைய வேதத்தை நல்லா படித்து அதன்படி நடந்தா நடந்தால் தான் நம்ம இயேசுவில் நிலைத்திருக்க முடியும். வேதத்தினுடைய வார்த்தைகளின்படியே வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற கற்பனைகளை கை கை கொண்டு நடக்கும்போது இயேசுக்கு பிரியமாக இருக்கிறோம். அப்போ வந்து இயேசுடைய உபதேசத்தில் நம்ம நிலைத்திருக்கணும். அந்த உபதேசம்தான் நமக்கு நம்மை சுத்தமாக்குறது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுல நிலைத்திருக்கணும், அவருடைய உறவுல நிலைத்திருக்கணும். பாவம் இருந்தாச்சுன்னா பாவம் ஒரு மனிதனுக்கும் தேவனுக்கும் பிரிவினையை உண்டாக்குறது. இயேசுல நிலைத்திருக்கிறேன்னா இயேசு ரத்தத்தால் கழுவப்பட்டு பாவங்களை கழுவி சுத்திகரிக்கப்பட்டு அந்த பாவத்துக்குள்ளே திரும்ப போகாமல் பாவத்துக்குள்ளே திரும்ப போகாமல் இருந்தாச்சுன்னா இயேசுல நிலைத்திருக்கிறது. ஒரு பாவம் நமக்குள்ளே வராமல் இருக்காது. இந்த உலகத்தில், அந்த பாவ உலகத்தில் நம்ம ஜீவிக்கும்போது ஏதோ ஒரு குறைபாடு நமக்குள்ளே வருகிறது அல்லது ஒரு பாவம் நமக்குள்ளே வருதுன்னா உடனே இயேசுடைய பாவத்தில் வந்து இயேசுடைய ரத்தத்தால் கழுவப்படணும். நம்ம வந்து வேதத்தின்படி படிக்கிறோம் நடக்கிறோமா என்பதை ஆராய்வதற்காக ஒவ்வொரு நாளும் வேதத்தை ஆராய்ந்து படிக்கிற ஆராய்ந்து படிக்கிறவங்களா இருக்கணும். ஆராய்ந்து அதன்படி ந நடக்கிறவங்களா இருக்கணும், அதை கை கொள்ளுகிறவனா இருக்கணும். எனவே நல்ல கனி கொடுப்பதற்கு இயேசுல நிலைத்திருக்கணும், வேதத்தை தியானிக்கணும், வேதத்தின்படியே நடக்கணும். ஆமென். இயேசுடத்தில் ந நிலைச்சிருக்காம இருந்தாச்சுன்னா நம்ம நல்ல கனி கொடுக்க முடியாது. ஆமாம், கொஞ்ச நாள் ஆமென் இயேசுவோடு வாழ்றது, கொஞ்ச நாள் உலகத்தோடு வாழ்றது அப்படின்னா வந்து நம்ம இயேசுவில் நிலைத்திருக்க முடியாது, இயேசுவின் பிள்ளைகளாக ஜீவிக்க முடியாது. அப்போ இயேசுவின் பிள்ளைகளாக நம்ம ஜீவிக்கணும்னா நம்ம நல்ல கனி கொடுக்குறவங்களா இருக்கணும். அப்போ வந்து தே தேவனுடைய கட்டளைகளின்படி நடந்தாச்சுன்னா அப்போ வந்து நம்ம என்ன ஜெபிக்கிறோமோ அதையெல்லாம் தருவேன்னு சொல்கிறார். ஏழாம் வசனம் சொல்லுறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால் என் பிதா மகிமைப்படுவார். கனி கொடுக்கிற செடியை தான் அதை வந்து சுத்திகரிப்பாங்க. கனி கொடுக்காத செடியை வந்து அதை அப்படியே போட்டுன்னா அப்படியே விட்டுருவாங்க. அங்கே முள்ளும் குரு குறுக்கும் எல்லாம் குறுத்து அந்த செடி அப்படியே நாசமாக போகும். கனி கொடுக்கிற செடி அது நல்ல கனி தருவதற்காக அதனுடைய களையெல்லாம் பிடுங்கி கிளையெல்லாம் அதை சுத்திகரிப்பாங்க. இயேசு அப்படி தான் சுத்திகரிப்பார். அநேக நேரங்களில் நமக்கு சோதனை வருதுன்னா நம்ம இன்னும் சுத்திகரிக்கப்படுகிறோம் என்பது அர்த்தம். நமக்கு பொறுமையை சோதிக்கப்படுகிறது, நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. இந்த உலகத்தில் நம்ம இருக்கும்போது இயேசுவோடு இன்னும் நாம் நெருங்கி ஜீவிப்பதற்கு நம்முடைய கிளையெல்லாம் நறுக்கப்படுகிறது. சில கிளையெல்லாம் அங்கங்கே வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் பரவி இருக்கும். அதையெல்லாம் நறுக்கி விட்டால் தான் அதுலேருந்து நல்ல கனி கிடைக்கும். அதனால தான் சில நேரங்களில் நமக்கு வந்து கசப்பான அனுபவங்கள் வருகிறது. நம்ம நம்ம பரிசுத்தமாக ஜீவிப்பது தான் தேவனுடைய சித்தம். யாரையும் ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதற்காக இயேசு இந்த உலகத்தில் வரல. இயேசு எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளணும் என்பதற்காகவே வந்தார். எனவே இயேசுல நிலைத்திருந்தால் தான் நம்ம நல்ல கனி கொடுக்க முடியும். இயேசுவில் நிலைச்சிருக்காம இருந்தாச்சுன்னா நல்ல கனி கொடுக்க முடிய நம்மள நம்மளால் முடியாது, கனி கொடுக்கவே முடியாது. அப்போ வந்து இயேசுவில் நிலைத்திருப்பது மிகவும் அவசியமாக இருக்குது. அப்போ நம்ம இயேசுவிடத்தில் ஐ மீன் ஒவ்வொரு நாளும் உறவில் ஐ மீன் இயேசுவிடத்தில் சே கிட்டி சேர்கிறவங்களா இருக்கணும். அப்போ வந்து அது எப்படி நம்மளை அறிந்து கொள்வாங்க மற்றவங்க? ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். நம்ம வந்து நம்முடைய குணாதிசயங்களில் மாறணும். முதல்ல ஆவியின் கனி எப்படி வெளிப்படும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா நற்குணத்தில் வெளிப்படும். நம்முடைய நல் நல்ல குணங்கள், ஆமாம், நல்ல குணங்கள்லாம் இருக்குது. ஆவியின் கனியை பற்றி சொல்லும்போது ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதை ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். முதல்ல நல்ல குணம் இருக்கு, நற்குணம் என்று ஒன்று வருது. முதல்ல வந்து அன்பு தான் மேலோங்கி நிற்கிறது, அன்பு தான் மேலோங்கி நிற்கிறது. ஆவியின் கனியும் அன்பு, அன்பு தான் நற்குணம். நம்முடைய நற்குணம் எதெல்லாம்னா ஆவியின் கனிகள் தான் நற்குணம். அது நற்குணம்னு சொல்லி ஒரு கனியும் வருது. அன்பு, அன்பு இருக்கணும், நல்ல அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை. ஆமாம், நம்முடைய பொறுமை ஆமாம் எல்லை இல்லாத பொறுமையாக இருக்கணும். நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், நல்ல தயவுள்ளவங்களாக இருக்கணும், நல்ல குணத்தை வெளிப்படுத்தணும். விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம், இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை. அப்போ வந்து இது எல்லாத்துலேயும் நம்ம நிலைத்திருக்கணும். நிலைத்திருந்தால் தான் நம்ம இந்த கனிகளை கொடுக்கிறவங்களா இருக்கணும். இந்த கனி எல்லாமே தேவன் விரும்புகிற கனியாக இருக்கிறது. இந்த ஒன்பது கனி இவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமே இல்லை. அப்போது வந்து எல்லா ஐ மீன் நம்முடைய இச்சைகள், ஆசை இச்சைகள், மாம்சத்துடைய கிரியைகள் எல்லாம் இயேசுவோட கூட சிலுவையில் அறையணும். எதெல்லாம் சிலுவையில் அறையப்படலையோ அதை நம்ம இன்னைக்கு கொஞ்சம் யோசித்து பார்த்து, நம்ம இடத்துல கசப்பு இருக்கா, வைராக்கியம் இருக்கா, கோபம் இருக்கா, நம்ம சண்டைகள் இருக்கிறதா, நம்ம இதையெல்லாம் வந்து இயேசுவோட பாதத்தில் கொண்டு வந்து அதையெல்லாம் சிலுவையில் அரைஞ்சிடணும். சிலது வந்து சிலுவையில் அரைஞ்சாலும் திரும்ப திரும்ப நம்ம வருது. வந்தாலும் நம்ம இயேசுவோட பாதத்தில் உட்கார்ந்து நம்முடைய பாமர களி சுத்திகரிக்கணும். இயேசுவிடத்தில் வந்தவங்க எல்லாரும் ஐ மீன் இயேசு ரத்தத்தினால தங்கள் வஸ்திரங்களை தோய்த்திருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ வந்து ஒவ்வொரு நாளும் இயேசு ரத்தத்தால் கழுவப்படணும். நம்முடைய பார்வையிலே, நம்முடைய ஐ மீன் பேச்சிலே, நம்முடைய கேள்வியிலே ஏதோ ஒன்று பாவம் இருந்தாச்சுன்னா அதை உடனே அப்படியே வச்சுட்டு அப்படியே ஓடிடக்கூடாது. அதை வந்து நம்ம வந்து இயேசுவோட பாவத்தில் கொண்டு வந்து ஆமாம் நம்ம அதுலேருந்து விடுதலை அடைகிறவங்களாக இருக்கணும். எந்த பாவமே நம்ம அது தொடரக்கூடாது, நம்ம தொடர தொடரக்கூடாது. எந்த பாவம் இருந்தாலும் உடனே அதை வந்து நம்ம வந்து இயேசுவோட பாதத்தில் வச்சு அதை க பாவமுறை கழுவி நம்ம சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையை நீதி உள்ள தேவனாக இருக்கிறார். எனவே வந்து நம்ம இயேசுவோட பாத்திரம். அடுத்து நற்குணம் வரணும்னா நம்ம என்ன செய்யணும்? அவன் நம்ம ஏற்கனவே படித்தது மாதிரி இயேசுடத்தில் நிலைச்சிருந்தால் தான் கனி கொடுக்க முடியும். அந்த கனியில் ஒன்று நற்குணம். முதல்ல இயேசுடத்தில் நிலைச்சிருக்கணும், அவருடைய பிரமாணங்களை நிலைச்சிருக்கணும், அவருடைய கற்பனைகளை நிலைச்சிருக்கணும், அவருடைய ஆமீன் அவர் என்ன சொன்னார் அதை நம்ம அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவங்களா இருக்கணும். அப்போஸ்தலர் ஏழு பதினொன்று இப்படி சொல்லுகிறது, அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினாலே தெசலோனிக்கேவில் உள்ளவர்களை பார்க்க நற்குணசாலிகளாக இருந்தாங்க. பெரேயா பட்டணத்தாரை பற்றி சொல்லியிருக்கு. பெரோயா பட்டணம், அந்த பட்டணத்தார் என்ன செய்கிறாங்கன்னா தெசலோனிக்கேயில் இருக்கவங்களோட நற்குணசாலிகளாக இருந்தாலாம். அப்போ வந்து அவங்களுக்கு நல்ல குணம் வருவதுக்கு என்ன செஞ்சாங்களாம், ஒவ்வொரு நாளும் மனோவாஞ்சையாக ரொம்ப ஆர்வமாட்டு ரொம்ப ஆர்வமாகட்டு வாஞ்சையாக இருக்கணும். ஆமாம், திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சை உள்ளவங்களாக இருக்கணும். ஆமாம், இந்த வேத வசனம் வேத வசனத்தை ஏற்றுக்கொண்டாங்க. மன ரொம்ப ஐ மீன் ஆர்வமாட்டு. குழந்தை ஐ மீன் பால் குடிக்க எவ்வளவு ஆர்வமாக இருக்கோ பசி வரும்போது அதே போல் பசியோடு தாகத்தோடு ஐ மீன் ஐ மீன் தேவனுடைய வார்த்தையை ஏ ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா அனலைஸ் பண்ணி பார்த்தாங்க. வேதத்தை இப்படி நம்ம கேள்வி கேட்கணும். நம்ம வேதத்தை படிக்கும்போது எதுக்காக இப்படி சொல்லப்பட்டிருக்கு, ஏன் சொல்லப்பட்டிருக்குது, அது அதை கொஞ்சம் ஐ மீன் கேள்வி கேட்டு ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்படி தான் அவங்க செஞ்சுருக்காங்களாம். காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து என்னைக்காவது ஒரு நாள் வேத வசனத்தை படித்தா போகாது, ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட நேரத்தில் அந்த வேதம் படிக்கிறதுக்கு நம்ம டைம் ஒதுக்கணும். எப்படி ஜபத்துக்கு டைம் ஒதுக்குவோமோ அதே மாதிரி வேதத்தை படிப்பதற்கு ஐ மீன் நம்ம நேரத்தை ஒதுக்கணும். அவரு தான் அந்த வார்த்தையை தான் தேவன் மே மேன்மைப்படுத்தி இருக்கிறார். தேவனுடைய வார்த்தையை அவர் மேன்மைப்படுத்தி வச்சிருக்கிறார். வார்த்தையை வந்து ஆமாம் வாஞ்சிக்கிறவங்களாக இருக்கணும். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிற நல் குணசாலிகளாக இருந்தாங்க, நற்குணசாலிகளாக இருந்தாங்க. அப்போ நல்ல குணம் வரணும்னா வேதத்தை நல்லா ஆராய்ந்து படிக்கணும். அப்படி இருக்கிறதா இப்படி இருக்கிறதான்னு கேள்வி கேட்டு படிக்கணும். அப்போ வந்து ஐ மீன் அதனுடைய ஆமாம், அது நம்முடைய இருதயத்தில் போய் இப்படி நம்ம அதை கடைபிடிக்கணும். ஏற்றுக்கொண்டாங்க, ஏற்றுக்கொண்டு அதன்படியே நடந்தாங்க. இப்போ வந்து நம்ம முதல்ல நல்ல குணம் உள்ளவங்களாக இருக்கணும். அப்போ தான் ஆவியின் கனி வெளிப்படும். ஆவியின் கனி வெளிப்படும். ரொம்ப பொறுமையாக இருக்கணும். எல்லா சூழ்நிலைகளிலும் பொறுமையாக இருக்கணும். பொறுமையை தான் சோதிப்பாங்க எல்லாரும். பொறுமையை நம்ம சோ பொறுமையாக இருக்கிறோமா என்பதை சோதிப்பாங்க. ஆமாம், சாத்தான் அதை அதை தான் பார்ப்பான். நம்முடைய பொறுமையை எப்படி வந்து அந்த பொறுமையிலேருந்து நம்மளை வீழ்த்துவதுன்னு தான் பார்ப்பான். அப்படியே வந்து நம்ம பொறுமையுள்ளவங்களாக இருக்கணும். பொறுமையாக இருந்தால் தான் ஆமாம் தேவனுடைய ராஜ்யத்தில் நாம் போக முடியும். தேவனுடைய பிள்ளைகள் என்பதை நம்ம வெளிப்படுத்த முடியும். ஆமாம், அதனால தான் நம்முடைய ஆவின் கனி வெளிப்படும். ரொம்ப பொறுமை உள்ளவங்களாக இருக்கணும். அடுத்து நீதி உள்ளவங்களாக இருக்கணும். நீதி உள்ளவங்களாக இருக்கணும். மத்தேயு அஞ்சு இருபது சொல்லுது, வேதபாரகர் பரிசேயர் என்பவருடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். வேதபாரகர் பரிசேயர் என்பவருடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டாங்க. ஐ மீன் வேதபாரகர் பரிசேயருக்குன்னு நிறைய ஐ மீன் அவங்களுக்கு நீதி இருக்குது. அந்த நீதி செய்யணும். ஐ மீன் சன்மார்க்க ஜீவியம் செய்கிறவங்க அவங்க நீதி செய்கிறவங்களா இருக்க இருக்கணும். அவங்களுக்கு வந்து அந்த ஒரு பரிசேயன் வந்து ஜெபம் பண்ணும்போது அவர் சொல்கிறார், வாரத்தில் ரெண்டு முறை உபவாசிக்கிறேன், அடுத்து தசம பாகம் கொடுக்குறேன், இப்படி ஐ மீன் மற்றவங்களோட நான் நல்லவனாக இருக்கிறேன், அதெல்லாம் கம்பேர் பண்ணி பேசி அவன் தன்னை பெருமைப்படுத்தி கொண்டார். என எனவே தான் பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். அவருடைய ஜெபம் கேட்கப்படவில்லை. நமக்கு நிறைய சொல்லப்பட்டிருக்குது, வேதபாருடைய பரிசேயருடைய நீதியிலும் அதிகமான நீதி. அது மத்தேயு அஞ்சுலேருந்து ஏழு வரைக்கும் படித்தாலே போதும், அந்த நீதியெல்லாம் அங்கே சொல்லப்பட்டிருக்குது. ஒன்று வந்து மத்தேயு அஞ்சு இருபத்தொன்று, கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாக இருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்களே. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்து கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாக இருக்கிறான். ரொம்ப கடினமாக இருக்குது இந்த இதுதான் அந்த யார் வேதவாரர் பரிசேயர் என்புடைய நீதியிலும் அதிக நீதி. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்து கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாக இருப்பான். தன் சகோதரனை வீணென்று சொல்லுகிறவன் அவன் ஆலோசனை சங்கத்திற்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். நம்ம இந்த வார்த்தையிலெல்லாம் இங்கிலீஷில் அழகாக சொல்லுவோம். ஆமாம், அந்த ஒரு ஆளுக்கு பிடிக்கலைன்னா அப்படி இந்த வார்த்தையிலெல்லாம் ஈஸியாக சொல்லிடுவோம் நம்ம. ஏன்னா தமிழில் தானே இங்கே சொல்லியிருக்கு வந்து ஆமாம், அதனால வந்து இங்கிலீஷ் சொல்லுது. முதல்ல வந்து உங்களுக்கு சொல்லுறேன், ஒரு சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்து கொள், நியாயமில்லாமல் கோபித்து கொண்டாலே நியாயத்தீர்ப்பு வருமா. இது ரொம்ப எவ்வளோ எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இருக்கிறது. நம்ம இந்த நீதி எப்படி இருக்கணும்னு இயேசு விரும்புகிறார். நியாயத்தீர்ப்பு எதுவாக இருப்பான். தன் சகோதரனை வீண் என்று சொல்லுவான், யூஸ்லெஸ்ன்னு சொல்லுவோம்ல, அது வீண் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்கம், ஆலோசனை சங்கத்துக்கு ஏதுவாக இருப்பான். அப்போ அவன் நியாயாதிபதி இடத்துல போகணும்.
ஆமென் ஏதுவாக இருப்பான். மூடனே ஃபூலுன்னு சொல்லுவோம்ல, இடியட் ஃபூலு, இதெல்லாம் வந்து சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாக இருப்பான். எவ்வளவு கடுமையாக ஐ மீன் கடுமையான நீதிகளை நம்ம பின்பற்ற வேண்டியிருக்கிறது. அப்போ வந்து உன நீ உன்னை காணிக்க முக்கியம் இல்லை, தேவனுக்கு கீழ்ப்படுதல் தான் முக்கியம். சகோதரனை பயிற்சிட்டு நீ வந்து காணிக்கை செலுத்தாண்டா அதை சொல்லார். ஸ்திரீயை வந்து இச்சையோடு பார்க்கிறவன் விபச்சாரம் செஞ்சாச்சு. ஆமென். நியாயப்பிரமாணத்தின்படி விபச்சாரம் செஞ்சாதான் விபச்சாரம். மனதளவிலே நம்ம பரிசுத்தம் உள்ளவங்களா இருக்கணும். நம்முடைய சிந்தனை அளவிலே பரிசுத்தம் உள்ளவங்களா இருக்கணும். வெளியில ஒன்று உள்ள ஒன்று வைக்கக்கூடாது. அந்த அதை தான் இயேசுங்க அதிகமாக வலியுறுத்தி சொல்லுகிறது பார்க்கிறோம். இங்கே வந்து ஆமென் இயேசு அதை தான் சொல்றார். ஆமாம், இந்த நீதியை பற்றி தான் இயேசு ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஆறு ஆறாம் வசனம், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இந்த நீதியெல்லாம் செய்யணும். இந்த நீதி இயேசு சொல்லியிருக்காருலா, இந்த நீதியை செய்யணும்னு உங்களுக்கு ஆர்வம் இருக்கணும், தாகம் இருக்கணும். பசி தாக பசிதாகம் உள்ளவர்கள், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். அவங்க வந்து அந்த அந்த எப்படி நம்ம வந்து இந்த நீதியெல்லாம் செய்யணும்னு விரும்புகிறோமோ, எவ்வளவு தாகத்தோடு இருக்கிறோமோ அப்போ அதை நம்ம நிறைவேற்றுகிறவளாக இருப்போம். அப்போ வந்து ஐ மீன் அந்த நிறைவேற்றணும்னா அது முதல்ல ஒரு தாகம் இருக்கணும். எனக்கு இயேசு மாதிரி ஆகணும், இயேசு சொன்ன ஐ மீன் கற்பனைகளை கை கொள்ளணும், சத்துருக்களை சிநேகிங்கள்னு சொன்னார். சிலுவையில் கூட அவர் வந்து இந்த பயங்கரமான அந்த சூழ்நிலையில், கொடுமையான அந்த சூழ்நிலையில் எல்லா சத்துருக்களையும் அவர் நேசிக்கிறார். தன்னை காட்டி கொடுத்த யூதாசை பார்த்து சொல்றாரு, சிநேகிதனேன்னு சொல்றார். அந்த ஐ மீன் தன்னை மறுதளித்த பேதுருவை அழகாக மன்னிக்கிறார், எல்லாரையும் மன்னிக்கிறார். ஐ மீன் சிலுவையில் அரைஞ்சவங்களை எல்லாரையும் மன்னிச்சிட்டார். ஐ மீன் ஐ மீன் பின்ன முன்னாடி யாரெல்லாம் கேலி செஞ்சாங்களோ எல்லாரையும் மன்னிச்சிட்டார். சிலுவையில் மன்னிச்சதுனால தான் அவன் ஒரு அந்த கல்வனை கூட மன்னிச்சிட்டார். கல்வனுக்கு கூட மன்னிப்பு கிடச்சி அந்த மன்னிப்பை பார்த்து தான் அந்த கல்வன் மனம் திரும்புகிறான். அப்படி இயேசு என்ன சொன்னாரோ அதை நிறைவேற்றிட்டார். அதே மாதிரி நம்மளும் மாறணும். பொய்யான நீதி உள்ளவங்களாக இருக்கக்கூடாது, மெய்யான நீதி உள்ளவங்களாக இருக்கணும். ஆமென். அது எபேசியர் நான்கு இருபத்தி நான்கு, மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவ சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ பழைய மனுஷன் ஒரு ஒருத்தன் இருக்கான். பழைய மனுஷனுக்கு வந்து இருபத்தி ரெண்டாம் வசனம், முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்குற இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு. இருதயத்தில் சுத்தி சுத்தம் உள்ளவங்களாக இருக்கணும். இருதயத்தில் தான் நம்ம தேவனுக்கு உகந்தவங்களாக இருக்கணும். அப்படி இருப்பது தான் முக்கியமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. எனவே ஐ மீன் இது இருதயத்தில் சுத்தம் உள்ளவங்களாக இருக்கணும். இருதயத்தில் தான் நம்ம வந்து வெளிவேஷம் காட்டக்கூடாது. உண்மை உள் உள்ள ஒன்று வெளியே ஒன்று காட்டக்கூடாது. அப்போ அது தேவனுக்கு பிரியமானதில்லை. அந்தகார கிரியைகள் அது சொல்லப்பட்டது. அந்தகார கிரியைகள் அவங்க ஒளிப்படத்தில் செய்கிற காரியங்களை வந்து நம்மளை ஐ மீன் வாயினால் சொல்லவே முடியாது. அவ்வளவு அருவருப்பான காரியங்களை செய்கிறாங்க அப்படின்னு வேதத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம். நம்ம உண்மை உள்ளவங்களா இருக்கணும். உண்மை அடுத்து வந்து நம்முடைய நற்கு அந்த இது ஆவியின் கனி எதில் விளங்கும்னா உண்மையில் விளங்கும், உண்மையில விளங்கும். எபேசியர் நான்கு பதினஞ்சு. அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றையும் எல்லா நாம் வளர்கிறவர்களாக இருக்கும்படியாக அப்படி செய்தார். நம்ம இன்னைக்கு குழந்தை இல்லை, ஆமாம், மற்றவங்களுடைய தந்திரமான யோசனையில் நம்ம போகக்கூடாது. ஆமாம், சபையில் அப்போஸ்தலரையும் தீர்க்கதரிசிகளையும் சுவிசேஷர்களையும் மேய்ப்பர்களையும் போதகர்களையும் ஏற்படுத்தினது எதற்கு? நம்ம இன்னும் குழந்தைகளாக இருக்கக்கூடாது. சபையில் நம்ம வந்து சபையில் நல்ல ஐக்கியம் உள்ளவங்களாக இருக்கணும். சபையில் வந்து நல்ல ஐ மீன் தேவனுக்கு நல்ல ஐக்கியத்தோடு தேவனுடைய ஊழியங்களை செய்யணும். அப்போ அதான் அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு, சத்தியம்னா உண்மை, இயேசுதான் சத்தியம், வேதவசனம் தான் சத்தியம். ஆமாம், நம்ம உண்மை உள்ளவங்களாக இருக்கணும். முதல்ல உண்மை உள்ளவங்களாக இருக்கணும். தேவனுக்கும் மனிதனுக்கும் உண்மை உள்ளவங்களாக இருக்கணும். அப்போ வந்து தேவனுக்கும் மனிதனுக்கும் உண்மையாக இருக்கும்போது தான் தேவனுடைய பிள்ளைகளை என்கிற ஐ மீன் கிடைக்கும். இயேசுவோட உண்மையை உண்மையாக சொல்லணும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாததென்றும் சொல்லுங்கள். அதுதான் தேவனுக்கு பிரியமாக இருக்கும். உண் இந்த நம்ம பொய் சொல்கிறது தேவனுக்கு பிரியம் கிடையாது. எனவே எது உண்மையோ அதை உண்மையாக சொல்லணும். சத்தியத்துக்கு சாட்சியிலாக இருங்கள். தேவனுடைய சத்திய வார்த்தையிலே மற்றவங்களை சொல்வதற்கு ஆமீன் நம்ம எப்போதுமே ஆயத்தம் உள்ளவங்களாக இருக்கணும். தேவனை தேவனோடு நம்ம ஆமீன் இடைபடுகிறவங்களாக இருக்கணும். தேவன் நம்மோடு எப்போதும் இடைபடுவதற்கு ஆவல் உள்ளவங்களாக இருக்கிறாரு. எனவே நம்ம என்ன செய்யணும்னா, ஐ மீன் ஆவியின் கனி எப்படி வெளிப்படுகிறது, தேவனுடைய ஆவியின் கனி எப்படி வெளிப்படுகிறதுனா சகல நற்குணத்தில் வெளிப்படுகிறது, நீதியில் வெளிப்படுகிறது, உண்மையில் வெளிப்படுகிறது. நம்ம நம்மளை ஒருத்தங்க எப்படி ஜட்ஜ் பண்ணுவாங்க? நம்ம எவ்வளோ நற்குணம் உள்ளவங்களாக இருக்கிறோம், தேவனுக்கு கனி கொடுக்குறோமா, மனுஷனத்தில் அன்புள்ளவங்களாக இருக்கிறோமா, நம்ம நீதி உள்ளவங்களாக இருக்கிறோமா, அடுத்து உண்மை உள்ளவங்களாக இருக்கிறோமா, இதை வச்சு தான் தேவனுக்கு ஐ மீன் அப்படி நம் நம்ம மற்றவங்க நம்மளை பார்த்து தேவனை மகிமைப்படுத்துவதற்கு நம்முடைய நல்ல காரியங்களை, நம்ம நற்கிரியைகளை பார்த்து தேவ தேவனை மகிமைப்படுத்துவதற்கு ஏதுவானவங்களை நம்ம ஜீவிக்கணும். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. கனிச்செடி நீர் நீலைத்தீருக்கும் கொடியாயடியேன் படர்ந்திலங்க. கனிச்செடி நீர் நீலைத்தீருக்கும் கொடியாயடியேன் படர்ந்திலங்க. கிளை நறுக்கி களை பிடுங்கி கர்த்தரை காத்தன்னை சுத்தம் செய்வி. கிளை நறுக்கி களை பிடுங்கி கர்த்தரே காத்தன்னை சுத்தம் செய்வி. உம்பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியை உம்மை அன்றி யாரை பாடுவேன் ஏசையா, உந்த அன்பு உள்ளம் பொங்குதே ஏசையா, உந்த அன்பு உள்ளம் பொங்குதே. பரிசுத்தமே பரவசமே பரநேசருடனே வரம்பொருளே பரிசுத்தமே பரவசமே பரநேசருளே வரம்பொருளே. தேடினதால் கண்டடைந்தேன் பாடிட பாடல்கள் ஈந்தளித்தேன். தேடினதால் கண்டடைந்தேன் பாடிட பாடல்கள் ஈந்தளித்தேன். உம்பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே உம்மை அன்றி யாரை பாடுவேன். ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. சீருடனே பேருடனே சிறந்து ஜோலிக்கும் கொடுமுடியில், சீருடனே பேருடனே சிறந்து ஜோலிக்கும் கொடுமுடியில் சீக்கிரமாய் சேர்த்திடுவி சீயோனை வாஞ்சித்து நாடுகிறேன். சீக்கிரமாய் சேர்த்திடுவி சீயோனை வாஞ்சித்து நாடுகிறேன். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே உம்மை அன்றி யாரை பாடுவேன். ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதா, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். போதும் உம்முடைய பாதத்தில் வந்து உம்முடைய வேதத்தை தியானிக்க தந்த கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தா. ஆவியின் கனி ஆமீனால் எங்களில் வெளிப்பட தேவன் இரக்கம் செய்யணுமா ஜெபிக்கிறோம். அது மெய்யான நீதியிலும் உண்மையிலும் உம்முடைய பரிசுத்தத்திலும் வெளிப்பட தேவன் எங்களுக்கு இரக்கம் செய்யணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. ஒவ்வொரு நாளும் ஆவியின் கனி தருகிறவர்களாக மாற்றணுமா ஜெபிக்கிறோம். நற்குணசாலிகளாக எங்களை மாற்றணுமா ஜெபிக்கிறோம். அப்பா எங்களை இன்னும் குறைவு இருக்கிறது, எல்லாவற்றையும் தேவன் தாமே ஹல்லேலூயா நிறைவாக்கி தரும்படியாக ஜெபிக்கிறோம். இன்னும் எங்களை பரிசுத்தப்படுத்த வேணுமா ஜெபிக்கிறோம். அதிக கனிகளை கொடுப்பதற்காக நீர் எங்களை இன்னும் அதிகமாக பரிசுத்தமாக்க வேணுமா ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். வார்த்தையின்படியே நடக்க எங்களுக்கு கிருபை தர வேணுமா ஜெபிக்கிறோம். போதும் வியாதியோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். வியாதியிலிருந்து தேவன் சுகம் தர வேணுமா ஜெபிக்கிறோம். சாத்தானின் கட்டுகளுக்குள்ளே இருக்கிறவர்களை தேவன் விடுதலையாக்க வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. ஆமை பலவிதமான தேவையோடு இருக்கிறவருடைய தேவைகளை தேவன் தாமே சந்தித்து கொடுக்க வேணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆமீன் ஆறுதலும் சமாதானம் எல்லாருக்கும் உண்டாக தேவன் இரக்கம் செய்யணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. இன்னும் அதிகமாக நாங்கள் வேதத்தை படித்து ஆறுதல் அடைய ஆமீன் உம்முடைய இன்னும் அதிகமாக நெருங்கி ஜீவிக்க நற்குணசாலிகளாக மாற ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யணுமா ஜெபிக்கிறோம். நாங்கள் ஜெபத்திலே தரித்திருக்க கிருபை தர வேணுமா ஜெபிக்கிறோம். ஜெபாவியை ஒவ்வொரு மேலும் ஊற்ற வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா.
கடைசி நாட்களே உமக்கு உகந்தவர்களாக ஜீவிக்கத்தக்கதான பலனை பல தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். சாத்தானுடைய சகல கிரியைகளையும் இயேசு நாமத்தில் கடிந்து கொண்டு ஜெயம் எடுக்கிறோம். ஆமென். விதை விளைந்து திக்கற்ற பிள்ளைகளையும் தேவன் தாமே ஆதரிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். எல்லா விதமான தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். மீதியான சமயம் கூட இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு இந்த பரமபிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.